என்னுடைய அன்பு சகோதரர், நாங்கள் ஒன்றா பிறக்கலையே ஒழிய இப்படிப்பட்ட எந்த இடத்தில் இருந்தாலும் பழகிக்கொள்ளும் பேசக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் வாகை சந்திரசேகர் அவர்களுக்கும் ஜெகதா தம்பதியினருக்கும் இந்த விழாவின் நாயகியாக இருக்கக்கூடிய இந்த அன்பு பிள்ளைக்கும் சித்தநாதன் ஐயா குடும்பத்தார் அவருடைய பிள்ளைக்கும் நடக்கின்ற திருமணத்திற்கு என்னை வாழ்த்திய வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் சந்திரசேகர் அவர்கள் ஜெகதாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான். அது சகோதரர் நிறைய பேருக்கு தெரியும், சினிமா உலகத்தில் தெரியும், அவருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு அவருடைய மகளின் திருமணத்தை நடத்தி வைக்க இன்று இப்போ லியோனி அவர்கள் பேசும்போது கூட இப்போ ஒரு அப்படின்னு சொன்னார், எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்னு. அதெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்க தேவையே இல்லை. அது தீர்மானப்பட்டது, தீர்மானிக்கப்பட்டது. அதனால் சொல்கிறேன், ஏன்னா ஒரு செயல்படக்கூடிய மனிதன் தான் நாட்டுக்கு தேவை. அப்போ செயல் தலைவர் அவர்கள் நாட்டுக்கு தேவை. இதை நான் இந்த மேடையிலையும் சொல்லணும்னா என்னை விட முட்டா பையன் உலகத்தில் இருக்க முடியாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஏதோ நான் கூட்டத்தை பார்த்துட்டு அதெல்லாம் பேச மாட்டேன். நான் எனக்கு என்ன பட்டுதோ அதை பேசுவேன். இதனால் ஏதாவது விபரீதம் அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சாதாரணமான விஷயம். எவ்வளோ விபரீதத்தெல்லாம் பார்த்தாச்சு நம்ம. இருந்தாலும் எதற்காக சொல்கிறேன் என்றால், அப்பேற்பட்ட மனிதன் அவர் வந்து நடத்தி வைக்கிற கல்யாணம் இந்த குடும்பத்தில், அதில் நானும் கலந்து கொள்கிறேன், வாழ்த்த வந்திருக்கிறேன் என்பது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. நான் கூட இப்போ சொன்னேன், தளபதிகிட்ட சொன்னேன், எப்போ நான் முடிவெடுப்பேன்னு தெரிலங்க, ஒருவேளை எடுப்பேன். அப்படி கூட அவர் சொன்னார், என்ன ஒரு வேளை தானே, எந்த வேலைன்றது தெரியல, அதனால தான் அந்த ஒரு வேலை தெரியவில்லைன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம குடும்பத்தில் தூங்கிக்கிட்டு இருந்தால் கூட தட்டி எழுப்பிடுவான், ஏங்க இந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். அதுக்கு ஒரு சரியான இடத்தில் இருந்தால்தான் சொல்வதற்கு ஒரு மரியாதை இருக்கும். அதுக்காக சொல்லிக் கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தப்பு பண்ணியிருப்போம், அதுக்கு என்ன செய்ய முடியும், அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஏனால் இந்த அருமை சித்தப்பா அவர்கள் அவர் எங்கிருந்தாலும் இந்த பிள்ளைகளை வாழ்த்தி கொண்டிருப்பார். அதே போல் அவருடைய உருவாகவே தளபதி அவர்கள் இங்கே வந்து வாழ்த்தி நடத்தி வைத்திருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இன்னொன்று என்னென்னா, நான் இங்கே பார்த்ததில் சொல்கிறேன், எல்லாமே வாரிசாக இருப்பாங்க. நிறைய வாரிசுகளை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எதிர்காலத்தில் இளைஞர்கள் தேவை. அதை நான் பார்க்கும்போது நான் மிகவும் சந்தோஷப்பட்டு என்னை உட்பட சொல்கிறேன். ஆனால் நியாயமாக நீங்கள் ஒரு முறை அருமை சித்தப்பா கலைஞர் அவர்கள் சொன்னதை போல், நான் கொஞ்சம் கோச்சிக்கிட்டு வெளியே போகணுன்னா சொன்னார், ராதா குடும்பம் எப்பயுமே இங்கே தாண்டா இருக்கணும், வேறு எங்கேயும் இருக்கக்கூடாதுன்னு அப்போ சொன்னார். அதனால் சொல்லிக்கொள்கிறேன், எதிர்காலத்தில் நீங்கள்லாம் வர வேண்டும். ஏன்னா நீங்கள்லாம் இருந்தீங்கன்னா இப்படி ஒரு Jallikattu தகராறு, தமிழனுக்காக மானங்கெட்ட தகராறு ஒன்று நடந்திருக்கவே நடந்திருக்காது. தமிழனுக்காக போராடி போராடி நடந்திருக்காது. நீங்கள் ஒருவர் இருப்பதனால்தான் ஏதோ ஒன்று நடக்கும் என்று சொல்கிறேன். ஏதாவது நடக்கும், அதற்காக சொல்லி இதை போல திருமணங்கள் நடக்கும், அது வேறு விஷயம். ஏன்னா தமிழர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும். இன்னும் நல்ல தமிழர்கள், தமிழ் இனத்தை உருவாக்க நீங்கள் தான் சரியான தலைவராக இருக்கிறீர்கள். அதனால் சொல்லிக் கொள்கிறேன், இந்த மண்டபத்தில் இருப்ப அத்தனை நல்ல உள்ளங்கள் மத்தியில் சொல்லிக்கொண்டு இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பிரபு அவர்கள், நெப்போலியன் தியாகு எல்லாரும் வந்திருக்காங்க. எந்த பாகுபாடு இல்லாமல் இங்கே வந்திருக்கிறார். அதெல்லாம் மிகவும் பாராட்டி அண்ணன் சகோதரர் கஜேந்திரன் வந்திருக்கார். எனக்கு பக்கத்திலேயே அமர்ந்த சீனியர் மோஸ்ட் ஆக்டர் அண்ணன் சிவகுமார் ஒரு குடும்பத்தோடு வந்திருக்கிறார். அதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மணமக்களை வாழ்த்தி, நான் வந்து எப்பயுமே லியோனி அவர்களைப் போல தான், ஏதாவது வாய் திறந்தால் நான் ஒரு மணி நேரம் ஆகும் முடிக்கிறதுக்கு. இருந்தாலும் அப்படி, ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் வந்து பேசினார் அவர், பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன் இருந்தாலும் முடிக்கவே மாட்டான், நம்மளோட மோசமாக இருக்கானே ஒரு ஆள். ஆக இந்த மோசமான கூட்டம்லாம் இங்கே தான் இருக்கணும். அப்போ தான் tamilnadu ஒழுங்குபடும், இல்லைன்னா ஒழுங்குபடாது. இப்போ கூட அழகாக லியோனி அவர்கள் பட்டிமன்றத்தில் ரொம்ப அற்புதமாக சொன்னார். ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லும் போது சொன்னார், அந்த உடையை இவர் போட்டுக்கொள்ளவில்லை, இந்த உடையை அவர்கள் போட்டுக்கொள்ளவில்லை, ஆனால் ஒரு சிலர் உடையை போட்டு சொல்லவே இல்லை, தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும். ஆனால் அந்த அதை போலெல்லாம் இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் எனக்கும் வேலை இருக்குது, தளபதி அவர்களுக்கும் நிறைய வேலை இருக்குது. அற்புதமான ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்பொழுது கிடைத்திருக்கிறார். எதிர்காலத்திலே அற்புதமான ஒரு முதல்வர் கிடைப்பார் நமக்கு என்று மட்டும் வாழ்த்து.
திருமண தம்பதிகளை மனமாற வாழ்த்தி, ஏன்னா அது என்னுடைய குடும்பம், வாழ்த்தி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாக என்னுடைய தந்தையார் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்கள், தனலட்சுமி அம்மா அவருடைய ஆசியோடு இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.